சென்டர்.
இப்ப புதிதா கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட அதிமுக கடுமையா விமர்சனம் பண்றாரு. உங்கள் சைட்ல இருந்து யாரும் தீய சக்தி, ஊழல் சக்தி.
சார், நீங்க தொடக்கத்துல வந்து.
இல்லை, அவர் சொன்னதுக்கு நேரத்தை போய் சொல்லிட்டேன். இப்ப அதிமுகவை ஊழல் கட்சிங்கிறாரு. அண்ணன் செங்கோட்டையன் 2017 21 ஆட்சியில இருந்த வரைக்கும் அவர் அந்த கட்சியில் ஆட்சியில் இருந்தவர் தான், அமைச்சராக இருந்தவர். கரெக்டு தானே? அதிமுகவை ஊழல் கட்சின்னு சொல்றாரு. 21 வரைக்கும் ஆட்சி இருந்த வரைக்கும் அமைச்சராக இருந்தவர் அண்ணன் செங்கோட்டையன். அவர் இப்ப அங்க கட்சி தான் சேர்ந்திருக்காரு. ஊழல் கட்சியை சேர்ந்தவர், அமைச்சராக இருந்தவர், ஊழல் ஆட்சி தந்தவர்கள்ட்ட இருந்து அவர் வெளியில கோச்சிட்டு வந்து அவர் சண்டையில வர்றப்ப அவரை நீங்க சேர்த்துக்கிறீங்க. என்ன அவங்க ஸ்டாண்டர்டுன்னு தெரியல எங்களுக்கு. அதனால அவங்க தவறாக சொல்கிறார்கள். எல்லாரையும் திமுகவையும் பாஜகவையும் அவங்க வந்து தாக்குற மாதிரி ஆட்சிக்கு வரணும்னு அவங்க வந்து அரசியல் ரீதியாக சொல்றாங்க. அது அடிப்படையே தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து.